கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இன்றைக்கான வேத வசனம் ஒன்று பேதுரு ஐந்து ஆறு. ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்கள் தேவனை தேடுனீர்களா? தேவனுடைய சமூகத்திற்கு நேரம் செலவழித்தீர்களா? தேவனுடைய கைகளுக்குள்ளாக அடங்கியிருக்கிறீர்களா? அநேகர் தேவனை தேடுவார்கள், நாடுவார்கள். ஆனால் அவருடைய கைகளுக்குள்ளாக அடங்கியிருக்க மாட்டார்கள். தேவைக்காக தேவனை தேடுவது, சுகத்திற்காக தேவனை தேடுவது, ஆசிர்வாதத்திற்காக தேவனை தேடுவது, உதவிக்காக தேவனை தேடுவது, இப்படிப்பட்ட காரியங்கள் நிறைவேறுமளவும் தேவனுடைய கைகளுக்குள்ளாக அடங்கியிருக்கிறார்கள். இப்படி அவர்கள் எதிர்பார்க்கிறது கிடைத்த பிறகு தேவனுடைய கைகளுக்குள்ளாக அடங்கியிராமல், தேவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாமல் உதாசீனப்படுத்துகிறார்கள். இப்படி நீங்கள் இருப்பீர்களானால் நிரந்தர ஆசிர்வாதத்தை பார்க்க முடியாது. மறுபடியும் தேவன் தன்னுடைய சமூகத்திற்கு அழைத்து வருவார். நீங்கள் தேவனுடைய கைகளுக்குள்ளாக அடங்கியிருக்கும் வரை பல ஆசீர்வாதங்கள், உயர்வுகள், நன்மைகளை பார்ப்பீர்கள். இல்லாவிட்டால் ஆதாம் ஏவாளை போல இருப்பீர்கள். வேதத்தில் பார்க்கின்றோம், தேவன் ஏதேன் என்னும் தோட்டத்தை உண்டாக்கி ஆதாமும் ஏவாளையும் அதிலே வைத்தார். அவர்களுக்கு பலவித நன்மைகளை செய்தார். ஏனென்றால் அவர்கள் இருவரும் தேவனுக்கு கீழ்ப்படிந்தார்கள். ஆதாமும் ஏவாளும் தேவனுடைய கைகளுக்குள்ளாக இருக்கும் வரை பல நன்மைகள், ஆசீர்வாதங்கள், உண்பதற்கு பழங்கள் என்ன இப்படி எல்லாவற்றையும் தேவன் அவர்களுக்கு தந்து ஆசிர்வதித்து வைத்திருந்தார். அவர்கள் அதை ஒன்றும் உழைத்து பெற்றுக்கொள்ளவில்லை. எப்பொழுது ஏவாள் சர்பத்திற்கு செவி கொடுத்தாளோ அன்றே அவள் தேவனுடைய கைகளுக்கு அடங்கியிராமல் போனாள். தேவனுக்கு கீழ்ப்படியாமற் போனாள். இப்படி அவளுடன் ஆதாமும் சேர்ந்ததினால் தேவன் அவர்களை இருவரையும் ஏதேன் தோட்டத்தை விட்டு விலக்கி வைத்தார். ஏதேன் தோட்டத்திற்கு வெளியே அவர்களை உழைத்து சாப்பிடும்படியாய் வைத்தார.
மிகுந்த வேதனை, கஷ்டம், கவலை என அவல நிலைமைக்கு தள்ளப்பட்டார்கள். எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு நீங்களும் தேவனுடைய கைகளுக்கு அடங்கியிராமல் போனால் வேதனை, கஷ்டம், கவலை போன்ற அவல நிலைமையாகிவிடும். ஆகையால் அவருடைய கைகளுக்குள்ளாக அடங்கிருங்கள். ஏற்ற காலத்தில் கர்த்தர் உங்களை உயர்த்துவார். பல நன்மைகளை, ஆசீர்வாதங்களை பார்ப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பு தகப்பனே, இன்றைய நாளிலும் எங்களை நினைவு கூர்ந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளை காண செய்தீரே, நன்றி. இந்த நாளிலும் உம்முடைய வார்த்தையைக் கொண்டு எங்களுடன் பேசினீரே, ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் உம்முடைய கைகளுக்குள்ளாக அடங்கியிருக்க எனக்கு கிருபை செய்யும். தேவைக்காக வராமல் உம்மையே பிடித்துக் கொள்ள எனக்கு உதவி செய்யும். ஏற்ற காலத்தில் உயர்த்துவேன் என்றீரே, ஸ்தோத்திரம். என்னையும் உயர்த்துவீராக. நோயினால் அவதிப்பட்டு, கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கண்ணோக்கி பார்ப்பீராக. உம்முடைய கரம் அவர்கள் மேல் இருக்கட்டும். சுகம் வேண்டும் என்று எதிர்பார்த்திருக்கிறவர்களுக்கு உம்முடைய நாமம் மகிமைப்படும்படி அவர்களுக்கு சுகத்தை தருவீராக. மனிதர்களின் நெருக்கடியால், கடன் நெருக்கடியால் இருக்கிற பிள்ளைகளை விடுவிப்பீராக. வருமானம் போதுமானதாய் இல்லை, வாழ்வதற்கே கடினமாய் இருக்கிறது என்று சொல்பவர்களுக்கு நீர் உதவி செய்வீராக. உம்மை நம்பி வந்தவர்கள் வெட்கப்பட்டு போனதில்லை என்று அறிந்திருக்கிறோம். நிச்சயம் உம்மை நம்பி வந்தவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகாதபடி வெறுங்கையோடு வந்தவர்கள் பலமடங்கு ஆசிர்வாதத்தோடு திரும்ப செய்வீராக. இன்றைய நாளில் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் உம்முடைய கரம் இருப்பதாக. பலமடங்கு ஆசிர்வாதமும் சந்தோஷமும் தருவீராக. பெற்றோர்களை இழந்து, பிள்ளைகளை இழந்து, கணவனை இழந்து, மனைவியை இழந்து தவிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் ஆறுதலாய் இருந்து பார்த்துக் கொள்வீராக. இன்றைய நாள் முழுவதும் உம்மை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் போக்கிலும் வருகிலும் காப்பீராக. உம்முடைய கரம் அவர்கள் மேல் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.